ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேயே திங்கட்கிழமை சூப்பராக டீ மழை ஒன்றும் இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு பேரும் இல்லை, ஒருத்தன் தான் டியூஷன் போயிட்டு இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன். வந்த பிறகு இந்த அச்சு கூட இருந்து விளையாண்டுருக்கோம் பாருங்க. செம வெயில் அடிச்சது. எல்லாமே துணிகளை காய ஓட்டி எடுத்துறானோ. மழையினால துணி காய போடாமல் அது பாட்டு பொக்கிசத்தில் இருக்கி. நேற்றுக்கும் துணியெல்லாம் போட்டு எடுத்துருக்கி, இன்னும் துணியெல்லாம் போட்டு துணியை மடக்கு வச்சிடணும். எனக்கு தான் மடக்குறது கடி. டேய் அது வை. இந்த அச்சுவை பாருங்க, எங்கே எல்லாம் நடக்கான்னு சொல்லிட்டு சிக்கன் பொருசான்னு சொல்லிட்டு சிக்கனை தேட தேட போறா போல. டேய் மிதுன், அதை கழுவியாச்சு. ஓய் வா வா அச்சு வா, அச்சு வா வா. நாக்கையும் தொங்க போட்டேன்டி. என்ன ஓய், உன்னை என்ன சமையல் கட்டில வேலை? வெளியில போ, நீ போ வெளியே போ. அவங்க பட்டெக்ஸை ஆட்டண்டு காப்பாண்டி மூஞ்சியை வச்சண்டி. இல்லையே சாப்பாடு பொங்கியாச்சு. அடுத்து வந்து சிக்கன் பொருங்கன்றது. சிக்கன் சுட்டு தான் வந்துட்டுருக்கா குண்டம்மா. சிக்கன் பொருங்கன்றது. அப்புறம் வந்து ஒரு லெமன் டீ லெமன் டீ காய்ச்சின்றிருக்கி. அப்படியே இங்கே வந்தான்னு சொன்னான்னா ரசத்துக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு சொன்னான்னா தக்காளி, பச்சை மிளகு, பூண்டு, ஜீரகம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலை, நல்ல மிளகு பொடி, பூண்டு, இது எல்லாத்தையும் மஞ்சள் தூள், என்னதெல்லாம் சொன்னான்னு எனக்கே தெரில. இவ்வளோத்தையும் நம்ம வந்து மிக்சியில் ஆட்டி எடுத்து வச்சிருக்கி. இதை வந்து ஒரு ரசம் செம சூப்பராக வச்சலாம். கிழங்கும் பொரிக்கலாம். உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு சாப்பாடு கெட்ட வேண்டியதான். இங்கே பாருங்க சண்டையில் கிடக்கா. ஓய் நூனா, ஒவ்வொரு பேர் கூட்டால் வருவியா நீ? எப்படி வளர்த்து வச்சிருக்கி? ஆ, காலையில வாக்கிங் போயாச்சு, கக்கூஸ் எல்லாம் இருந்து நந்தாச்சு, சுச்சு இருந்து நந்தாச்சு. காலையில போவி அது வேற ஒருத்தனே சைட் அடிச்சு நந்தியாச்சு காலையில. அவனு பின்னே ஓடுது. அது எப்படியே இல்லை இவ தூக்கு நீங்க ஓடுறீங்க. லாந்துதான்னு சொன்னானா அவளும் இங்க எங்க கூட வந்து லாந்துதான். அப்படியே வந்து ரசம் வைக்க வந்தாச்சு. ரசம் வைக்கிறதுக்கு தாளிச்சதுக்கு எண்ணெய், கடுகு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு, ஐயோ வதக்கிட்டு அப்படியே வந்து அரைச்சி வச்ச மசாலா தட்டலாம்.
இது கொஞ்சம் வந்து நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு, ரசத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தான் நம்ம கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி, தேவைக்களவு உப்பு போட்டுண்டு, தண்ணி தேவைக்களவு தண்ணி வச்சுட்டு கொதிச்சு முன்ன, ரசம் ஒன்றும் கொதிச்சு முன்னே இறக்கணும். ரசமும் செம சூப்பராக இருக்கு. அப்படியே உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு இருக்கேன். இதோட வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ சாப்பாடு வைக்கலாம் வாங்க. சூப்பராக டீ வேலை முடிஞ்சு. பொன்னி அரிசி சோறு, அப்புறம் சிக்கன், பொட்டேட்டோ, ரசம், சுட சுட ரசம். அங்கே உருவ போகிறோம். எல்லா குப்பையும் மேலே தான் கிடக்கு. இப்போ ரசம் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு உருகும். அப்படின்னா சூடோட வச்சிருக்க நல்லா உருகும். திறந்து வச்சிடலாம். அப்புறம் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வைக்கலாம். சாதம், அப்புறம் வந்து பொட்டேட்டோ, சிக்கன். இவ்வளோதான் இன்னைக்கு ஸ்கூல் லஞ்சு. ஓகே, உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடை கொடுத்துட்டு, ரெண்டு பேரையும் ஸ்கூல் விட்டிட்டு இனி வரணும். லஞ்சு கெட்டாச்சு, கட்டியாச்சு. இனி வர வேண்டியதான். வந்துட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். இப்போ இவனுக்கு வச்சிட்டு இது பண்ண வேண்டியதான். அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் கூட்டிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அச்சுவை கொஞ்சம் மேய்ச்ச வேண்டியது, சாப்பாடு கொடுத்துட்டு அதை இப்போ மேய்ச்ச வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.